அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் திரு அருள் மெய்மொழி என்ற தலைப்பின் கீழ் வள்ளலார் உரைநடை பகுதியில் கூறிய கருத்துக்களை சற்று விரிவாகவே பார்த்தோம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு பேருபதேசம். மிக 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 முக்கியமான வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடன் ஜோதியில் கலந்து அந்த ஜோதியாகவே மாறுவதற்கு முன்பாக மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் மக்களுக்கு இந்த பேருபதேசத்தை வழங்கியுள்ளார்கள். இதில் உள்ள சாராம்சம் அனைத்தும் மிகவும் சிறப்பானவை. ஒவ்வொரு எழுத்துக்களும் மிக மிக அர்த்தம் உள்ளவை. இதை நான் படிக்கும்போதே உங்களுக்கு பிடிக்கும். இதில் உள்ள வார்த்தைகளெல்லாம் நம்மளுக்கு ஒரு உத்வேகத்தையும் உந்து சக்தியையும் கொடுக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. இப்பொழுது நான் படிக்கிறேன். ஸ்ரீமுக வருஷம் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள் புதவாரம் பகல் 8 மணிக்கு மேட்டுக்குப்பம் எனும் சித்தி வளாக திருமாளிகையில் முதன் முதலில் கொடி கட்டின உடனே நடந்த நிகழ்ச்சியின் குறிப்பு. இங்குள்ள நீங்கள் எல்லாவரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்து கொண்டு இராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற 10 தினம் ஆகிய கொஞ்ச காலம் வரையில் நீங்கள் எல்லாரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள். அந்த விசாரணை எது என்றால், நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை அனுஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டியது. அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது அல்லது தனித்தனியாகவாவது உங்கள் அளவிற்கும் ஒழுக்கத்திற்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது அல்லது வேலாயுத முதலியாரை கேட்டால் மனுஷ்ய தரத்தில் போதுமான வரையில் சொல்லுவார். அவரிடம் அப்படி கேட்டாவது நல்ல விசாரணையில் இருங்கள். அல்லது தனியாகவும் விசாரிக்கலாம். இவ்விசாரணை முகத்தில் இருந்தால் நமது ஆன்ம அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரையாகிய பச்சை திரை முதலில் நீங்கும். அது நீங்கினால் மற்ற திரைகள் அதிக விரைவில் நீங்கி போய்விடும். அந்த பசுமை வர்ணம் எப்படிப்பட்டது என்றால், கருமைக்கு முதல் வர்ணமாக பசுமை இருக்கின்றது. இப்படிப்பட்ட அழுத்தமான திரை நீங்க வேண்டுமானால் ஸ்தோத்தரித்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறையை ஊன்றியும் இவ்வண்ணமாக இருக்கின்ற போதும் படுக்கின்ற போதும் இடைவிடாது இவ்விசாரத்தோடு ஆண்டவர் நமக்கு உண்மை தெரிவிக்க வேண்டும் என்று முயற்சியுடன் இருந்தால் தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம். அவ்விசாரம் பரம் அபரம் என்று இரண்டு வகையாக இருக்கின்றது. இவற்றில் பரம் பரலோக விசாரம், அபரம் இகலோக விசாரம். இவ்விரண்டில் இகலோக விசாரம் விசாரமல்ல. சாதாரணமாக ஒருவன் விசாரம் செய்து கொண்டிருக்கின்றான் என்றால் அவ்விசாரம் விசாரமாகாது, உண்மை விசாரமும் அல்ல. ஏனெனில் விசாரணம் என்பதற்கு பொருள் விசாரம் என்பதில் வி சாதாரண உலக விசாரத்தை மறுக்க வந்தது. அது மேலும் பரலோக விசாரத்தையே குறிக்கும். ஜலத்தில் இருக்கின்ற பாசியை நீக்குவது போல் நமது ஆன்மாவை தெரிய ஒட்டாமல் மூடியிருக்கின்ற பச்சை திரையாகிய ராகாதிகளை விசார அதியுஷ்ணத்தால் அல்லாது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது. அந்த உஷ்ணம் யோகியினுடைய அனுபவத்தில் தெரியும். அதை மனுஷ தரத்தில் உண்டு பண்ண முடியாது. அந்த விசாரத்தை விட ஆண்டவரை ஸ்தோத்திரம் செய்வதினாலும் தெய்வத்தை நினைக்கின்றதாலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். யோகிகள் வனம், மலை, முளை முதலியவற்றிற்கு போய் 100, 1000 முதலிய வருஷ காலம் தவம் செய்து இவ்வுஷ்ணத்தை உண்டு பண்ணிக் கொள்கிறார்கள். இப்படி தவம் செய்து உஷ்ணத்தை உண்டு பண்ணிக் கொள்கின்றதை பார்க்கிலும் தெய்வத்தை ஸ்தோத்திரம் செய்கின்றதிலும் நினைக்கின்றதிலும் இதைவிட கோடி பங்கு 10 கோடி பங்கு அதிகமாக உஷ்ணம் உண்டு பண்ணி கொள்ளலாம். எவ்வாறென்றால் ஒரு ஜாம நேரம், அதாவது ஒரு ஜாம நேரம்னா 3 மணி நேரம், மனத்தில் இக விசாரிப்பின்றி பரவிசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்து கொண்டாவது அல்லது ஸ்தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டாரு. 3 மணி நேரம் நம்ம இக விசாரிப்பின்றி பர விசாரிப்பாக தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருக்கணும். அல்லது தெய்வத்தை பற்றி ஏதாவது ஒரு பாடல்கள், திருவருட்பாலே நிறைய பாடல்கள் இருக்குது, எந்த பாடல்களையும் 3 மணி நேரம் இதே சிந்தனையோடு நீங்கள் பரவிசாரிப்போடையே இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே தெரிய வந்துடும் அப்படின்றாரு. நம்மளுக்கு என்னென்ன தெரியணுமோ அது எல்லாமே வந்து நம்மளுக்கு அருள் கைகூடிடும் அப்படின்றதான் சொல்கிறார். மேலும் சிலர் இது ஆண்டவர் வருகின்ற தருணமாக இருக்கின்றதே, இத்தருணத்தில் முயற்சி செய்வானேன், ஆண்டவர் வந்தவுடனே பெற வேண்டியதை நாம் பெற்றுக்கொள்ளப்படாதோ என்று வினவலாம். ஆம், இஃது தாம் வினவியது நலம்தான். ஆண்டவர் வரப்போகிறதும் சத்தியம்தான். நம்மவர்களின் திரை நீங்கப் போவதும் சத்தியம்தான். நீங்கள் எல்லாரும் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்கின்றதும் சத்தியம்தான். ஆனால் முன் சொன்ன ராக சம்பந்தமான பச்சை திரை இரண்டு கூறாக இருக்கின்றது. யாதெனில் அசுத்த மாயாத்திரை, சுத்த மாயாத்திரை என்று இரண்டு வகைப்படும். இவை கீழ்பாகத்தில் ஒரு கூறும் மேற்பாகத்தில் ஒரு கூறுமாக இருக்கும். கீழ்பாகத்தில் உள்ளது அசுத்த மாயாத்திரை, மேல்பாகத்தில் உள்ளது சுத்த மாயாத்திரை. இவற்றில் அசுத்த மாயாத்திரை இகலோக லட்சியமுடையது, சுத்த மாயாத்திரை பரலோக சாத்தியமுடையது. இவற்றில் ஆண்டவர் வந்து அனுகிரகம் செய்கின்ற போது முயற்சி இல்லாத சாதாரண மனுஷர்களுக்கு கீழ்பாகத்தில் உள்ள அசுத்த மாயை என்னும் பச்சை திரையை மற்றும் அதை மட்டுமே நீக்குவார். ஆதலால் அக்காலத்தில் நாம் அத்திரை நீங்கியவுடன் கூடிய வரையில் சுத்தமாய் புனிதர்களாய் இருக்கலாமே அல்லாது பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வதற்கு கூடாது. மேலும் பஞ்சகிருத்திய விபவங்களும் இதர சித்தி முதலியவைகளும் ஆன்ம அனுபவத்தையும் செய்யவும் பெறவும் கூடாது. பின்னும் நன்முயற்சி செய்தே மேலேற வேண்டும். அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கழுத்துக்கு கீழே உள்ளது வந்து அசுத்த மாயாத்திரை, கழுத்துக்கு மேலே இந்த தலைப்பகுதி இந்த பகுதியை வந்து சுத்த மாயாத்திரைன்னு சொல்கிறாரு. ரெண்டு கூறாக இருக்குன்னு சொல்கிறாரு. நம்ம நல் முயற்சியில் இருந்தோம்னா கடவுள் வந்து கீழே உள்ள அசுத்த மாயாத்திரையும் நீக்கிடுவார், மேலே உள்ளதையும் நீக்கிடுவாருன்னு சொல்கிறாரு. நீங்கள் எந்த முயற்சியுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள மாயாத்திரைகள் மட்டும்தான் நீங்கும். அதனால நம்ம பெற வேண்டிய முழு லாபமும் பெற முடியாதுன்னு சொல்ல வர்றார். இப்போ அவர் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நல்ல முயற்சிகள் அவர் சொன்ன மாதிரி கடவுளை நினச்சிக்கிட்டு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு நல்ல விஷயங்களையே நம்ம கடைபிடித்துட்டே வரும்போது நம்மளுக்கு கடவுள் என்ன செய்கிறாரு, அசுத்த மாயாத்திரை கீழ் பாகத்தையும் மேல் பாகத்தில் உள்ள சுத்த மாயாத்திரை ரெண்டையும் நீக்கி நம்மளை வந்து என்ன பண்ணிடுறாரு, மேல்நிலைக்கு கொண்டு போயிடுறாரு. அதான் அவர் சொல்கிறார். மேலும் இத்தருணம் இங்கு உண்டாகும் கூச்சல் முதலியவையும் அடுத்தவர்களுக்கு பக்குவம் வருவிக்கவும் பாவிகளை விலக்கவும் உண்டாயின. ஆதலால் நாம் எல்லாரும் இத்தருணம் இப்போதே நன்முயற்சியுடன் இருந்தால் ஆண்டவர் வருகின்ற போது நம் கீழ்பாகத்தில் உள்ள அசுத்த மாயாத்திரையோடு கூடி மேற்பாகத்தில் இருக்கின்ற சுத்த மாயாத்திரையையும் சுத்த மாயாத்திரையான பச்சை திரையும் நீங்கி போய்விடும். கருமையில் பச்சை வண்ணம் உடையது அசுத்த மாயாத்திரை, பொன்மையில் பச்சை வண்ணம் உடையது சுத்த மாயாத்திரை. இவை நீங்கின பிறகு 8 திரைகளும் அதிக விரைவில் நீங்கி போய்விடும்.
இதை பற்றி நீங்கள் அருட்பெரும் ஜோதி அகவலில் கண்டு உணர்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த திரைகள் எல்லாம் நீங்கியவுடன் ஒருவன் பஞ்சகிருத்திய முதலியானவைகளை செய்வான். ஆதலால் ஒவ்வொருவரும் முயற்சியுடனேயே இருந்தால் அதற்கு தக்க லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு மேற்பட நாமும் முன் பார்த்தும் கேட்டும் லட்சியம் வைத்து கொண்டிருந்த வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலிய கலைகள் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். ஏனெனில் அவைகளில் ஒன்றிலாவது குழுவுக்குரியன்றி தெய்வத்தை இன்னபடி என்றும் தெய்வத்தினுடைய உண்மை இன்னதென்றும் கொஞ்சமேனும் புறங்கவியச் சொல்லாமல் மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். அணுமாத்திரமேனும் தெரிவிக்காமல் பிண்ட லட்சணத்தை அண்டத்தில் காட்டினார்கள். அதாவது தெய்வத்திற்கு கைகால் முதலியன இருக்குமா என்று கேட்பவருக்கு பதில் சொல்ல தெரியாமல் விழிக்கின்றார்கள். அந்த மாதிரி என்ன சொல்கிறாரு, அந்த வேதம், ஆகமம், புராணம் இந்த மாதிரி இதிலெல்லாம் போய் லட்சியம் வச்சு நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதிலெல்லாம் ஒன்றும் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை அங்கே சொல்லலை, எல்லாம் முக்கியமானதெல்லாம் மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்கே சொல்கிறாரு. அதுபோல் இதேபோல் சைவம், வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம், சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். அவற்றில் தெய்வத்தை பற்றி குழுவுக்குறியாக கூறியிருக்கின்றதே அன்றி புறங்கவிய சொல்லவில்லை. அவ்வாறே பயிலுவோமேயானால் நமக்கு காலமும் இல்லை. ஆதலால் அவற்றில் லட்சியம் வைக்க வேண்டாம். ஏனெனில் அவைகளில் அவ்வச்சமயங்களில் அற்ப பிரயோஜனம் பெற்றுக்கொள்ளக்கூடுமே அல்லாது ஒப்பற்ற பெரிய வாழ்வாகிய இயற்கை உண்மை எனும் ஆன்ம அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு முடியாது. ஏனெனில் நமக்கு காலமில்லை. மேலும் இவைகளுக்கெல்லாம் சாட்சியாக நானே இருக்கின்றேன். நான் முதலில் சைவத்தில் எவ்வளவு லட்சியம் வைத்து கொண்டிருந்தேன் என்று இவ்வளவு என்று அளவு சொல்ல முடியாது. அது பட்டணத்து சுவாமிகளுக்கும் வேலாயுத முதலியாருக்கும் இன்னும் சிலருக்கும் தெரியும். அந்த லட்சியம் இப்போது எப்படி போய்விட்டது பார்த்தீர்களா? அப்படி லட்சியம் வைத்ததற்கு சாட்சி வேறு வேண்டியதில்லை. நான் சொல்லியிருக்கின்ற திருவருட்பாவில் அடங்கியிருக்கின்ற ஸ்தோத்திரங்களே போதும். அந்த ஸ்தோத்திரங்களையும் மற்றவர்களுடைய ஸ்தோத்திரங்களையும் சபைக்கு கொண்டு வந்தால் அவைகளே சாட்சி சொல்லிவிடும். ஏன் அவ்வளவு மிகுந்த அழுத்தம் எனக்கு அப்போது இருந்ததென்றால், அப்போது எனக்கு அவ்வளவு கொஞ்சம் அற்ப அறிவாக இருந்தது. இப்போது ஆண்டவர் என்னை ஏறாத நிலைமேல் ஏற்றியிருக்கின்றார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டதினால் வந்த லாபம் இது.
ஆதலால் நீங்களும் விட்டுவிட்டீர்களானால் என்னை போல் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். இதுவரைக்கும் விடாமல் வைத்திருந்தவர்கள் என்ன லாபத்தை பெற்றுக்கொண்டார்கள்? ஒன்றையும் பெற்றுக்கொள்ளவில்லை. நான் அப்படி அந்த சமயத்தில் வைத்திருந்த லட்சியமே என்னை இந்த நிலையில் தூக்கிவிட்டதென்றாலோ அந்த லட்சியம் என்னை தூக்கிவிடவில்லை. என்னை இந்த இடத்துக்கு தூக்கிவிட்டது யாதெனில், அக்காலத்திலேயே எனக்கு தெரிவிக்க வேண்டியதை தெரிவித்து வாசக பெருவிண்ணத்திலும் எத்தேவரையும் நின் சாயையாய் பார்த்ததே அன்றி தலைவ வேறெண்ணியது உண்டோ என தேடியது உண்டு நினது ஒரு உண்மை என்னும் தொடக்கமுடைய பதிகத்திலும் விண்ணப்பித்திருக்கிறேன். மேலும் அவர் தெரிவித்த உண்மை பெருநெறி விளக்கம் யாதெனில், கருணையும் சிவமே பொருளெனக் காணும் காட்சியும் பெறுக என்றதுதான். என்னை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது யாதெனில் தயவு. தயவு என்னும் கருணைதான் என்னை ஏறாமிசை மேல் தூக்கிவிட்டது அப்படின்னு பேருபதேசத்தில் சொல்லிட்டு, இன்னும் இந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அறிவு என்னென்ன மாதிரிலாம் இருக்குது, எந்தெந்த மாதிரிலாம் அவருடைய அறிவு விசாலமாயிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னமும் வந்து சொல்லிக்கிட்டே போகிறாரு. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் அவர் சொன்னது வந்து கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் இதுக்கு முன்னாடி மதங்கள் சமயங்கள் மேலே லட்சியம் வச்சுருந்தார், ரொம்ப அதிகமான ஈடுபாடோடு இருந்தார். ஆனால் அதெல்லாம் விட்டதுனால எல்லாத்தையும் விட்டாச்சு. இதிகாசம், புராணம், சைவ சமயம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் தயவை கையில் எடுத்துட்டதுனால அதுதான் அவருக்கு இந்த நிலையை கொடுத்துருக்கு அப்படின்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காரு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதனுடைய இரண்டாவது பார்ட், அதாவது இந்த பேருபதேசத்தையவே நான் வந்து ரெண்டாக பிரித்து சொல்கிறேன். முதல் இதை சொல்லியிருக்கிறேன். இதோட கண்டினியூஷனை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு கோடானா கோடி நன்றிகள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.